ஹலோ குட் ஆஃப்டர்நூன் திஸ் இஸ் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா லாட் ஆஃப் பீப்புள் ஆர் காலிங் மீ அண்ட் கன பேர் எடுத்து எடுத்துக்கொண்டிருக்கணும் கென பேர் மெசேஜ் அனுப்பி கொண்டிருக்கணும் ஸோ நான் நினைச்சன் நான் வந்து லைவில் வந்து உங்களுக்கு ஏதாவது கேள்வி கேட்க இருந்தால் அல்லது சொல்ல இருந்தால் கேட்கலாமான்னு நினைச்சன் திஸ் வீடியோ இஸ் ஃப்ரீ எனி யூடியூபர்ஸ் யாராவது நீங்கள் இதை பாவிக்க விரும்பினால் பாவிச்சு நீங்கள் ஒரு பிரச்சனையும் இல்லை உங்களோட லைக்ஸுகளாக எல்லாம் கூட்டிக்கொள்ளலாம் உங்களோட சேனலில் ப்ரமோட் பண்ணலாம் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க நான் அதை துணிஞ்சவனுக்கு ஏதோ ஏதோ ஏதோன்ற சொல்லுவாங்க அதாவது நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க நான் அதை இன்ட ஃபேஸ்புக்லேயே ஷேர் பண்ணுறேன் ஏதாவது நீங்கள் கேட்க விரும்பினா தாராளமாக கேட்கலாம் ஏதாவது கொஷன்ஸ் கேட்க விரும்பினால் தாராளமாக கேட்கலாம் அட் த முமெண்ட் வந்து இப்போ மினிஸ்ட்ரியில் நிற்கிறேன் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்தில் நிற்கிறேன் இன்றைக்கு காலை எட்டு மணிக்கு வந்தேன் நான் நம்ம ஒரு கடிதம்னு தெரியலை இப்போ சப்ஜெக்ட் லாக்கை போய் கேட்டு நான் அப்போ சப்ஜெக்ட் லாக்கு மிஸ் ஜீவாணி சொன்னவா வந்து இன்னும் வந்து இப்போ நீ அட்மினிஸ்ட்ரேஷனை நிப்பாட்டி நார்மல் மெடிக்கல் ஆஃபீஸராக மாற்றுறதாக பேராதினியை வந்து இன்னும் திருப்பி அட்டாச் பண்ணுவதாக பேராதினியை திருப்பி போர் ஆவதாக கடிதம் அடிச்சிருக்கினவன் சொல்லி சொன்னவ பட் அந்த கடிதத்தை நான் பார்க்கல அவள் சொன்னதை நான் சொல்கிறேன் மிஸ்ஸஸ் ஜீவானின்னு சொல்லி அவள் சொன்ன விஷயத்த சொல்கிறேன் நான் அதாவது வந்து வெல்கம் டு கல்முனைலாம் போட்டுக்கிறீங்கள் அதாவது பேரதணியைக்கு நான் ஒரு நோமல் மெடிக்கல் ஆஃபீஸராக மெடிக்கல் ஆஃபீஸர் பிளானிங்காக தான் ஒர்க் பண்ணேன் முதல் நான் அங்கே ஒர்க் பண்ணிக்க நாலஞ்சு யூனிட் ஒன்றாக பார்த்து நான் பிளானிங் ஹெல்த் இன்ஃபர்மேஷன் குவாலிட்டி மேனேஜ்மெண்ட் மற்றது அர்ஜுனா சைடு இதரமட்ட வேலையெல்லாம் அதல்ல அது அங்க போடினوني நினைக்கிறேன் பட் பாப்பா யூ வント கோ politix நோ not at all i am not going to go any politics what happened in the last meeting in shahbacheri hospital with minister அது தெரியாது அப்போ நான் பார்க்கிறேன் அது ஆன்லைன் பார்க்கல do you have ஐடியா idea getting into political no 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 political ideas uh, ஓகே வணக்கம் ஐயா நீங்கள் நிலமாக இருக்கிறீர்களா நல்ல நிலமாக இருக்கிறேன் தேங்க்யூ அதுக்காண்டி அந்த கேபிட்டல் டிவியில் கொடுத்த மாதிரி கொடுக்க மாட்டேன் என்றால் என்ன கிட்ட உனக்கு ரிவர்ஸ் அடிக்கிறேண்ணா ஓகே இது வந்து அது வந்து செட்டப் பண்ணப்பட்ட ஒரு இது உண்டு அதாவது வந்து திட்டமிடப்பட்ட ஜால் கனவு பால் வடிவ போடுங்கடா ஜால் கனவு பால் திட்டமிடப்பட்ட கேபிட்டல் டிவி ப்ரோக்ராம் எனக்கு பிறகு விளங்கிட்டுது அதுக்கப்புறம் நான் வீடியோஸ் அதில் கொடுத்தேன்னா நீங்கள் அதில் வடிவாக பார்க்கலாம் நிலமாக இருக்கிறீர்களான்னு இல்லை ஏதாவது முக்கியமான கேள்வியில் கேட்டு நீங்கள் தப்பு ஃபேமஸ் ஆகிடணும் இந்த டைமில் வேறு ஏதாவது கேட்க இருக்கிறீங்கன்னா கேளுங்க ரைட் இன்னும் லெட்டர்ஸ் சொன்னோம் கையில் வரையில வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன் மினிஸ்டரிக்கு வந்து தொங்கிக் கொண்டிருக்கிறேன் அங்கேயேங்க பட் அது இன்றைக்கு சொல்லப்பட்டா என் பேரை சொல்லுங்க தலைவரே டாக்டர் அர்ஜுனா தற்கொள்ளப்படு ஏண்டா அப்படி இல்லாத கிரியேட் பண்ணி மினிஸ்டரை பயப்படுத்துருக்கீங்க நேற்று வர இரவு அங்கிருக்கிறாங்களாக்கள் ஹவஹாய் ஹவாயோ தம்பி நல்ல இருக்கிறான்னா கௌரி ஷர்மாண்டு ஒரு அவர்கள் போட்டிருக்கிறார் ஏதாவதுக்கு பிரியோசனமான கேள்விகள் ஏதாவது கேட்குறேன்னா சொல்லுங்க மற்றது அது நேட்டிகிரவு நடந்த விஷயம் நேட்டிகிரவு வந்து என்ன சொல்கிறது அது கொஞ்சம் டெக்னிக்கலான விஷயம் சொல்கிறது இதில் கஷ்டம் பட் அதில் கொஞ்சம் பேர் ரங்கிட் நம்ம கிட்டே அப்புறம் அதுதான் விளங்கிச்சு அது பாதுகாப்புக்கு ரங்கிருக்கணும் நான் முதல் ஜோச்சின் வேறு ஏதான்னு சொல்லி ஹாய் ஹவாய் யூ தம்பி ஹாய் சார் ரெண்டு போட்டிருக்கம் ஓகே அதில் வாசிக்க இல்லாது தயவு செய்து ஏதாவது கேள்வி முக்கியமான யாராவது மீடியாக்காரர் இருந்தால் ஏதாவது கேள்விகளை டைப் பண்ணி உடனடியாக போடவும் அதுக்குரிய பரவலாமல் சொல்லலாம் அதுக்குரிய பதிலாக சொல்லலாம் இன்னொரு டென் ஃபிஃப்டின் மினிட்ஸ் இந்த லைவ் போடலாம் நினைக்கிறேன் ஹாய் ஹவாய் டாக்டர் ஹாய் டாக்டர் ஹவாயு ரஜித் சிவ நான் நல்ல சுகமாக இருக்கிறேன் நீங்கள் ஜாழ்ப்பாணம் தான் வர வேண்டும் ஓம் நான் வேலையை வந்து வந்து டிபார்ட்மெண்ட் இன்கொயரி போட்டு இந்த வேலையை எடுப்பா கிம்மிய ஒயிட் பேப்பர் நான் அதை எழுதிட்டு நானே போறேன் கஷ்டப்படுறேன் இல்லையா விவங்க வந்து பொய்யான இன்கொயரிக்கெல்லாம் பதிலளிக்கொண்டு அது உங்கள் பிரச்சனை தற்போது என்னென்ன உள்ளது சார் அதை சொல்லி இருக்கிறேன் நான் உண்ணாவிரதம் என்பது உண்மையா உண்ணாவிரதம் என்பது வந்து கடைசி கடைசி ஆயுதம் அபவுட் நியூ அப்டேட்ஸ் கரண்ட் அப்டேட் வந்து கையில ஒரு கடிதம் தரையில கடிதம் தரவும் பயப்படினா வணக்கம் சார் நிலமா இருக்கிறீங்களா சாவச்சேரி வாரீங்களா சாவச்சேரிக்கு வரவிட மாட்டேன் போல என்று தான் நினைக்கிறேன் நான் சாவச்சேரிக்கு வரவிட மாட்டேன் என்ற மாதிரி தான் சொல்லி கொண்டிருக்கிறேன் ஹாய் டாக்டர் ஜெஃப்னா அப்போ வாரிங்கள் பேராதனைக்கு வந்து எம்ஓ விட்டால் அங்கே போய் எம்ஒஆர் சைன் பண்ணிவிட்டு அதன் பிறகு தாய்மண்ணை நோக்கி ஓடி வந்து விடுவேன் உங்களுடைய தற்போடு சேர்ப்பாடு அடுத்த கட்ட நடவடிக்கை எந்த அளவில் என்னடா அப்படி அடிபாட்டுக்கு போகிற மாதிரியே கேட்டு கொண்டிருக்கீங்களா டேஹா டேஹா இந்திரன் நெல் நல்ல மாதிரி இருக்கிறார் எதிர்காலம் முதலமைச்சராக போட்டால் கடமையை நிறைவேசை செய்வீர்களா குமாரசாமி பிரபாகரன் போட்டால் கட்டாயம் செய்வேன் பிரபாகரனை படம் பட்டி போட்டு போடுவானுங்கள் டியூடியூப்பில் வவுனியாவில் ஒரு ஆப்ரேஷன் தேவைப்படுகிறது டாக்டர் குண என்ன பேர் அவருக்கு ஒரு சர்வால் இருக்கிறார் அவர் பெட்டைக்குழவுல சரியான ஃபேமஸ் படம் எல்லாம் எடுத்து போடுறவர் அங்கே மஞ்சள் படம் எடுத்து போடுவார்னு நினைக்கிறேன் அதில் ஹாய் டாக்டர் சாவச்சேரி வரணும் சார் ஓம் நான் உண்ணாவிரதம் மூலம் உங்களுக்கு நீதி கிடைக்குமா இல்லையென்று நினைக்கிறேன் நான் இருந்தே நாங்கள் இழந்த நாங்கள் தானே ஆனால் அதுதான் வழி என்றால் நாங்கள் அதை செய்தும் காட்டுவோம் வணக்கம் அண்ணா கல்முனை அஸ்டப் ஞாபகத்தில் பத்து வருடத்துக்கு மேலாக ஒரு வைத்தியர் எம் அவர் ஆவர் வந்து கல்முனை தொகுதியின் பாராளுமன்ற உறுப்பினருடைய சகோதரின் கணவர் அங்கு நீங்கள் முயற்சித்தால் நாங்கள் காலத்தில் ஓ நான் சாதாரண ஆளா வாரம் கேள்முனைக்குவாங்களோ நீங்கள் மாட்டாங்க தானே நல்லவர்கள் வாழ்கிற உலகமெல்ல கெட்ட அனைவர்களை சந்தோஷமா வாழ்ந்து விட்டு போக வந்த இந்த உலகத்தில் நல்ல மனுஷன் வந்து மாட்டிக்கப்பட்டு கொண்டிருப்பதை பார்க்க வேண்டி கிடக்குது குறிப்பு உங்களது தைரியத்தை பாராட்டுகிறேன் நன்றி அப்பு நன்றி தேங்க்யூ ஸோ மச் இதே போல பல பிரச்சனை நீங்கள் தீர்க்க வேண்டும் வி சப்போர்ட் யூ தலைவான் எல்லாம் எழுதி சும்மா உசுப்பேத்துறாங்க பயமாக கிடக்குது அப்போ அந்த உண்ணா விரதம் வேண்டாம் ரவ் அண்ணா வந்து என்று சொந்த அண்ணா அழி இருக்கிறார் நீ இப்போ பர்சனலாக கால் பண்ணுங்க கலைப்போம் இதில் டைப் பண்ண வேண்டாம் அவங்களோட கோல ஆன்சர் பண்ணிடலாம் கோவிக்க வேண்டாம் எனக்கு நீங்கள் எல்லாருமே சாதாரண பொதுமான அடிப்படையில் நான் எல்லாத்தையும் வரைகில்ல அண்ணாண்ட ஓடறோம் ஓடராக வந்து அதை ஆன்சர் பண்ணுவேன் அவ்வளோதான் ஸ்பெஷலாக அடுக்கலாது நான் கதைக்கிறேன் இருக்கேன் உங்களுக்கு கொஞ்சம் அண்ணாண்டபடியாக கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டு கதைக்கிறேன் ஓகே இப்போதே உங்கள் நிலை என்ன என்று கூறுங்கள் சார் இப்போ வந்து மினிஸ்டிக்கு திருப்பி அழைத்து வேலையும் தராமல் சம்பளம் தராம வைத்திருக்கிறார்கள் வீடியோ டிஸ்ட்ரிக்ஷன் லோயஸ்ட் போட்டிருக்கேன்னு சொல்லிக்கணும் அப்படி ஒரு கட்டளை நீதிமன்றத்தில் எனக்கு வரையில் லோயஸ்ட்டை நான் கழிச்சிருக்கேன் நான் சம்மந்தமாக ஃபோன் நம்பர் ப்ளீஸ் அண்ணா சைபர் ஏழு ஏழு இருபத்தி ரெண்டு நாலு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு டபுள் டூ ஃபோர் டபுள் நைன் டூ ஃபோர் சைபர் ஏழு ஏழு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தாறு நூற்றி இருபத்தி சிக்ஸ் ஒன் சீரோ என்ன சார் புல்மோட்டைக்கு வர மாட்டீங்களா இங்கே எம்எஸ்ஏ இல்லாத பேஸ்ட் ஹாஸ்பிட்டல் உண்டு ஒன்று எங்கே வருது சார் புல்மோட்டைக்கு தான் முதல் போட்டவே நான் ஓமோட்டும் சைன் பண்ணி கொடுத்தனா இந்த புல்மோட்டையின் பட்டி போட்டணும் எங்களோடய சகஜரிக்கு முன்னும் பணி தொடர் வர வேண்டும் சட்டப்படி வரையலான்னு நினைக்கிறேன் பட் அந்த குவார்டர்ஸ் மூன்று மாதம் என்ன கையில் தான் இருக்கு நான் அப்பப்போ வருவேன் குவார்ட்டர்ஸுக்கு விச் ஹாஸ்பிட்டல் கோ டாக்டர் கோயிங் டு சாதாரணமாக ஒரு மெடிக்கல் ஆஃபீஸரா சாதாரண மருத்துவரா என்ன இப்போ பேரதனைக்கு போடுறான்னு இப்போ வாயால் சொல்லியிருக்கணும் அவ்வளோதான் போட்டு பார்க்கட்டும் சாவச்சேரிக்கு பணி பணித்துற வேண்டும் எனக்கு வேற விருப்பம் அவர்கள் எழுதி தர வேணும் சட்டப்படி அனைத்தையும் முன்னெடுங்கள் நிச்சயம் பெற்றிடும் கட்டாயம் சட்டப்படிதான் செய்வோம் அதில் ஒரு சந்தேகம் வேண்டாம் குட் ஜோ பர்ச்சுனா பப்ளிக் பிஹைண்ட் ஆஃப் எனக்கு நன்றாகவே தெரியும் நான் எப்போ உங்களுடன் டன் ஃப்ரம் ஃப்ரான்ஸ் தேங்க்யூ அண்ணா ராம்ஸ் தவ செல்வன் சுபன் கோணேஷ் வெள்ளிக்கிழமை கோர்ட்டுக்கு போனீங்களா என்ன நடந்தது வெள்ளிக்கிழமை கோர்ட்டுக்கு போனீங்களா வெள்ளிக்கிழமை இது இருக்கே கோர்ட் காண்டிபன் காண்டி போட்டிருக்கீங்களா உதயகுமார் அலுகரத்னம் போட்டிருக்கா ஹாய் டாக்டர் ப்ரௌட் ஆஃப் யூ எஸ் டி டாக்ஷா போட்டிருக்கா டாக்டர் குட் ஜோ பண்டு போட்டிருக்கிறார்கள் ஏதாவது பிரியோசனமாக கேட்கவும் ஆறில் வாசித்து பாருங்கள் டாக்டர் போட்டு ஷஹீர் ஃபலியில் இதோ இருக்கிறார் ஆரை ஃபேஸ்புக் வந்து போட்டிருக்கேன் நான் பார்க்குறேன் நன்றி தமிழ் சிங்கள முஸ்லீம் வந்து பிரிச்சும் பார்த்து பிரி பிரித்து வட்டியும் பார்த்தவே அதுவும் சரி வரையல அவைக்கு எனக்கென்று எனக்கு வடிவாவே முஸ்லிம் நண்பரட பழைய இருக்கிறேன் அசலாம் அலைக்கும் முரஹமுத்து அல்லாத்தி காத்து என்பதை வடிவாக தமிழிலே சொல்லத் தெரிந்த தமிழன் நான் அசலாம் அலைக்கும் முரஹமுத்து அல்லாத்தி பௌர காத்து அதை சொல்வதற்கு நான் மூன்று வருடங்கள் கூட தொடர்ந்து முயற்சித்திருக்கிறேன் சில நூறு வீதம் சேவை மனப்பான்பு உள்ளது சிறப்பு சில அறுபது எழுப வீதம் உள்ளவர்களை எனவழித்து போவது சிறப்பு கொஞ்சம் நிதானம் தேவை அறுபது எழுபது வீதம் நூறு வீதம் முதலெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார் செய்கிறமென்று சொன்னால் அப்படி செய்தே போயிடணும் அது போல் நின்று இவர் நல்லவரா இவர் கட்டவராண்டு எனக்கு ஒரு ஒவ்வொரு லேபிள் பண்ண இல்லாது பீப்புள் ஸ்டாண்ட் பிஹைண்டு அது பிரியோசனம் இல்லாமல் போயிட்டு என்னென்னு சொன்னால் நிறைய தரம் கோல் பண்ணினா நான் ஆன்சர் பண்ணுங்கோ தம்பி கட்டாயம் ஜானகேந்திரன் ஷர்மிலா கட்டாயம் ஆன்சர் பண்றேன் ஆனால் என்ன பிரச்சனை என்றால் ரெண்டு போனுக்கு உலக தமிழினம் தமிழ்னா மட்டும் இல்ல முஸ்லீம்கள் தமிழ்கள் எல்லாருமா சேர்ந்து ரெண்டு போனு கடிச்சு கொண்டு இருக்கிறீர்கள் புல்மோட்டைக்கு நிச்சயம் விஜயம் மேற்கொள்ளுங்கள் சார் கோடி புனியா இனி அட்மினிஸ்ட்ரேஷன் இவ செய்ய விடமான போல எனக்கும் அந்த ஆசை இல்லை அட்மினிஸ்ட்ரேஷன் தேவை எந்த செய்யலாண்டால் விட்டுட்டு நாங்கள் வேறு ஏதாவது வழியை பார்க்குறானே இரங்கல் கூட உள்ள மாற்றங்கள் கொண்டு வரணும்னு நான் நினைக்கல முழு கல்லறம் இருக்கணும் கனவே கேலியராம் புக்கில் வந்து எல்லோருமே உள்ளுள்ளே போயிருக்கணும் பார்த்தாக்கிறேன் கணவரை போகிறதுக்கு ரெடியாக இருக்கணும் அதோட ரெக்கார்டிங்கில் இருந்து எல்லாம் இருக்குன்னு பார்ப்போம் அண்ணா புதன்கிழமை என்ன மாதிரி செல்ட்டேன் புதங்கிழமை நான் வருவேன் எனக்கு இவர்கள் கடிதந்தரமாக வைத்திருந்தால் ஒன்றும் சிரிக்காது இல்லாட்டி நான் புதன்கிழமை வருவேன் மை ஹஸ்பண்ட் கணவர் கடவுள கூட உங்க நேம் தான் சொல்றார் நன்றி நன்றி கேன் லேர்ன் எஸ் தேங்க்யூ கிளிநோச்சி வாங்கலே டாக்டர் நீங்கள் எல்லாரும் ஆசைப்படுற மாதிரி எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் வரத்தான் விருப்பம் அப்போ டிஜு ஃபைன் லோ ஆம் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் எனி ஒன் அண்டர்ஸ்டாண்ட் வட் ஜூஆர் ஃபைட்டிங் ஃபோர் இல்லி என்று நான் நினைக்கிறேன் ஆனால் என் உங்களை அரசியல்வாதிகள் கைவிட்ட என்று தெரியுமா நீங்கள் இதோட அங்கேயே அரசியல்வாதிகள் கைவிட்டாண்ட நூறு வீதம் எங்களை தெரிஞ்சிருக்கும் டாக்டர் உங்களுக்கு இப்போது ஏதும் பிரச்சனை உள்ளதா உங்கள் எதிரானவர்களிடமிருந்து ஒரு நாளும் இல்லை ஒரு இரண்டு மூன்று மரண அச்சுறுத்தல்கள் வந்திருக்கு அதுக்கு நான் பயப்படவில்லை அண்ணா அதிகம் ஜோசிக்காதீங்கள் இவங்களுக்கு அண்ணன் வேலை வழிதான் சரி ஓம்மோம் அன் வணக்கம் அண்ணா முல்லைத்தீவு தாருங்கள் கட்டாயம் நான் வருவேன் ஆனால் அங்கு இருப்பவர்கள் தான் பிரச்சனை அதனால் தான் சட்டத்திருந்து கிடைத்து விட்டாரா டாக்டர் ஓம் போட்டிருக்கிறேன் செலஸ்டின் அண்ணா அவருடைய போஸ்டை இந்த ஃபேஸ்புக்கில் பார்க்கலாம் நீங்கள் மந்தையாய வைத்தியசாலைக்கு வாங்க நிறைய விஷயம் பார்க்கலாம் எனக்கு ஆடி ஆடியில் இருந்து அந்தம் தெரியும் பட் அங்கே திவா திவார் அண்ணான்னு சொல்லி நல்ல ஒரு அண்ணா அவரால் இருக்கிறார் அவர் உங்களை பார்த்துக்கொள்வார் அண்ணா நீங்கள் ஜாழ்ப்பாணம் வாங்க ஓம் நான் ஜாழ்ப்பாணம் பிறந்த இடம் கட்டாயம் வருகிறேன் இப்போது என்ன முடிவு சொல்லப்பட்டிருக்குது இப்போது ஒரு முடிவும் சொல்ல முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார்கள் ஆம் ஃப்ரம் கனடா ஐ சப்போர்ட் யூ ஓ தேங்க்யூ ஸோ மச் சார் ஃபோன் நம்பர்ஸ் எண்மி சைபர் ஏழு ஏழு நோ டபுள் செவன் டபுள் டூ ஃபோர் டபுள் நைன் டூ ஃபோர் அவாய் டு மென்ஷன் த நேம் இதுக்கு தான் பயப்படணும் நாங்கள் வாங்கோ சாவா பை டு நாட் கம் டு சாவா லீகலி சீமோ அதுக்கு நாங்கள் தான் பார்க்கணும் ஏதாவது கல்லர்கள் இருக்கிற இடத்துல வந்து சாவாச்சேரியை திருப்பி தருகிறோம்னு நான் எதிர்பார்க்கல எனி ஐடியா டு சர்வ் ஜப்னா பீப்பிள் த்ரூ சேரிட்டபுள் ஆர்கனைசேஷன் ஜஸ்ட் டெஃபினெட்லி ஹேவ் லோட் ஆஃப் ஐடியாஸ் லோட் ஆஃப் பீப்புள் சப்போர்ட் மீ வியாழன் முடிவு சொல்ல மாட்டி நல்லூர் வருவீங்கள் தானே எனக்கு புதன்கிழமை முடிவு சொல்லாட்டி நான் நல்லூர் வருவேன் ஆனால் என்னென்றால் இவர்கள் முடிவு சொல்லாமல் ஒரு முடிவு சொல்லுகிறார்கள் அதாவது வந்து என்னை சாதாரணமாக மெடிக்கல் விசாராக அதாவது ஹாஸ்பிட்டல் டிரெக்டர் இல்லாமல் மெடிக்கல் வசராக மாற்றுக்குரிய தக வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன அதுக்கு நாங்கள் ஹியூமன் ரைட்ஸ் போவோம் இருபத்தி மூன்று பேரில் பட்சத்தில் மூன்று பேரில் இருபத்தி பேருக்கு வந்து மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுத்து போட்டு எனக்கு மட்டும் இன்னும் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் தரவில்லை என்ற பிரச்சனை என்றது அவருக்கு விளங்கவில்லை கடிதத்தை இதை பார்த்து காத்திருக்கிறேன் டாக்டர் நான் நினைக்கிறேன் அரசியல்வாதிகளால் பிரிக்கப்பட தமிழ்மறவுகள் தரமான சரியான இருக்கிறேன் நன்றி தமிழும் முஸ்லீம் என்றது என்னுடைய இரண்டு கண்கள் அதை வடிவாக விளங்குறவன் ஒரு போஸ்டாவே ஒரு இதாக எழுதி கொள்ளுமோ அண்ணா தயவு செய்து உண்ணாவிரதம் வேண்டாம் அதை நாங்கள் ஆறுதலாக தீப தீர்மானிப்போம் அண்ணா உங்களால் நிறைய மாற்றம் வந்துட்டு வெறும் வரை நான் உங்களுடன் அண்ணா நன்றி சஹீர் ஃபலீல் அழு இருக்க டாக்டர் உங்களுடன் கூடவே இருப்பவருடன் நீங்கள் கவனமாக இருத்தல் நல்லது நான் பொதுவாக எல்லாரையும் நம்புகிறேன் நான் அப்படி தான் நண்பர்களால் தான் சாகணும் என்று சொன்னால் அந்த சாவு ஒரு நாள் வந்துட்டு போகட்டும் வெற்றி நடை போடு பெஸ்ட் விஷஸ் ஃப்ரம் ஆஸ்திரேலியா தேங்க்யூ சிவா பிரசாத் ஐ ஆம் யூ பொயின் பெட்ரோ வி சப்போர்ட் சுதன் பவன் அடி இருக்கிறீங்க நான் ஃப்ரான்ஸில் இருக்கேன் தினேஷ் தினேஷா அழியிருக்காங்க முதலமைச்சராக வந்த முதிர்ந்த வந்தான் அரசியல்வாதிகளை முதலில் செய்ய இளைஞர்களை போட முடியாதா மக்கள் தான் இந்த முறை தேர்தலை தீர்மானிக்க வேண்டும் என்னதான் நடக்குது நாட்டில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் என்று ஃபேஸ்புக்கை பார்க்கவே தெரியுந்தானே ஒசுப்பேத்திர வெண்ட உம்முனும் கடுப்பேத்திரவெண்ட கம்முனும் இருந்தால் வாழ்க்கை ஜம்முன் இருக்கும் உலகில அஷான் ஹனீஃபா பெட்டர் டு இன்ஸ்டால் பயோமெட்ரிக் அண்ட் சிசிடி கேமரா இன் ஆல் ஹாஸ்பிட்டல் இந்த பி சலரிட் பை அட்டன்ஸ் எக்ஸாக்டி யுஆர் யுஆர் கரெக்ட் தம்பி உங்களுக்கு ஒரு சாங் வந்திருக்கு பார்த்தீங்களா அனுப்பினா ஜெய்சக்கா நான் அதை பார்த்துருக்கேன் அந்த சந்தோ சாங் வந்து பார்க்க சந்தோஷமாக இருந்தது சாவைச்சேரிக்கு எப்போ வாரீங்க பெரும்பாலும் இவர் கடிதம் தந்தவுடனே நான் பேரதனியை போய் அதை ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு வருவேன் இவர்கள் டிபார்ட்மெண்ட் இன்கொயரி என்று க கணக்கா ஆடினர்கள் என்றால் டிபார்ட்மெண்ட்டை விட்டு போய்விடுவேன் இவர்கள் கல்லர்கள் கல்லர்களுடைய இருந்து பதில் சொல்ல வேண்டிய எனக்கு இல்லை ான்ஸ்லிருந்து இறங்கோ சோதி ரூபா சோதிலிங்கம் நெருப்படா ஆண்டு மெரி சோபினா வழி இருக்கிறீங்கள் இப்போ வரும் இதற்கும் துணிந்தவள் அர்ச்சுனானன் குணரம் கோகுள் மக்களுடைய அன்பு ஆதரவும் இருக்கும் வரைக்கும் நாங்கள் அரசியலில் எல்லாமே வடிவாக செய்வோம் அது எங்களுக்குரிய அதுக்குரிய நாலேஜை நாங்கள் தெரியாத படித்து எடுத்துக்கொள்வோம் உங்களைப் போல வைத்தியரை காண்பது அறிந்து உங்கள் நல்லெண்ணம் வெற்றியடியே கடவுளின் ஆசீர்வாதம் என்னென்ன இருக்கும் நன்றி வெல்கம் டு மாத்தலை டாக்டர் கட்டாயம் மாத்தலை எனக்கு தந்தால் வருவேன் ஓகே யாரும் என்னை இல்லை ஜெய ஜேஹரி செல்வ மோகன் யாருமே உசுப்பே உசுப்பேற்றவன் மாதிரி உங்களுக்கு தெரிந்தால் தயவு செய்து சொல்லவும் என்னுடைய என்ன என்னில் ஏதாவது பிள்ளை இருந்தால் தயவு செய்து துணிந்து அடிக்கவும் என்னை பிடிக்கு பிடிக்காமல் கனவேற்றுக்கலாம் என்னுடைய ஏதாவது பிள்ளை இருந்தால் சொல்லவும் நான் என்னை மாற்றி த்தை கேட்டுக்கொள்ளக்கூடிய மெனநில் உள்ளவர்களா என்ற மென இறக்கம் உள்ளவர்களா என்றது எனக்கு பெரிய நம்பிக்கை தான் நம்பிக்கை பிரச்சனை தான் ஹாய் சார் நான் பிறந்தது சாவச்சேரி தேங்க்ஸ் சார் நிவேதி மயில் வாகனம் உங்கள் சேவை தேர்வை ரெண்டு போட்டிருக்கிறீர்கள் ஏதாவது கேட்பது என்றால் கேட்கலாம் கேட்டேன் நான் உள்ள அதாவது லைவிலேயே சொல்லலாம்னு பார்க்குறேன் இப்போ மினிஸ்ட்ரியில் தான் இருக்கிறேன் மினிஸ்ட்ரிக்கு முன்னாடி இருக்கிற பில்டிங்கில் இருந்து நான் கலைச்சு கொண்டிருக்கிறேன் யூ கேன் சி இதை கூட அவர்கள் சொல்லுவார்கள் யூடியூப்பில் போ ஃபேஸ்புக்கில் லைவ் செய்வாங்க நாங்கள் ஒரு பிள்ளை செய்யாட்டி ஏன் லைவ் இல்லை இன்னும் உங்க நீங்கள் டொய்லெட் இருக்கேக்கையோ ஜூரின் இருக்கேகையோ லைவ் எடுத்து போடவில்லை சாதாரணமாக நீங்கள் செய்கிற விஷயத்தை நான் போட்டுக்கிறேன் அண்ணா நீங்கள் அறிவிப்பு துறையில் இருந்தீர்களா கதை கலந்து இருக்கு ஐயோ இங்கே ஒன்றே கொடுக்கிட்டாங்க அண்ணா இவங்களையெல்லாம் நம்பாதீங்க ஓகே இலங்கையில் பல வைத்தியசாலைகள் ரைட் நான் விஷயத்துக்கு வரேன் நான் வந்து உண்மையாகவே மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்தது வந்து இந்த சிஸ்டத்தை மாற்றோணும் ஒரு நாளைக்கு நாங்கள் ஒன் புக் பண்ணி போட்டு ஹாஸ்பிட்டலில் போய் லைனில் நிற்காம போகணும் ஒரு டாக்டர்கிட்ட காஸ் கார் பாக்ஸில் வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி கியூஆர் கோட்ல பார்த்தாலும் இவர் டியூட்டியில் இருக்கிறாரா இல்லையான்னு பார்க்கணும் அப்படி வந்து நாங்கள் ஒரு ஒரு ஓப்பன் அண்ட் ஃபியா சிஸ்டமோண்ட கிரியேட் பண்ணணும் தான் என்னுடைய ஆசையாக இருந்தது ஒரு டாக்டர் அதாவது பேஷண்ட்டை சூஸ் பண்ண பேஷண்ட் வந்து டாக்டரை சூஸ் பண்ணக்கூடிய இருக்கணும் எனக்கு அந்த டாக்டரை விருப்பம் இந்த டாக்டரை விருப்பம் அவர்கிட்ட நான் காட்டப்போறோன்னு சூஸ் பண்ணியிருக்கணும் பேஷண்ட் வந்து அவரோட நான் ஹெல்த் எக்ஸ்பெக்டேஷன் சொல்றது அதாவது சுகாதாரம் சம்பந்தம் இல்லாத வழியாக எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஒரு பேஷன்ஸ் அதாவது வந்து என்னுடைய அம்மாக்கள் வந்து என்ன பார்க்க வேணும் என்று சொல்லி அப்படி கனகன ஆசையிலோடு தான் இந்த சுகாதார மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்குள்ளே வந்தேன் நான் பட் அதுக்குள்ளே வந்தும் இவர்கள் வந்து அதை செய்ய விடுவதாக இல்லை நான் உண்மையாகவே ஐம் ஃபிட் அப் வித் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் முக்கியமாக இந்த ஹியூமோக்ளோ ஹுமினோக்ளோபிலின் இஷ்யூவுக்கு பிறகு சுகாதார அமைச்சிலேயே எனக்குடைய இது இல்லாமல் போயிட்டுது மற்ற எந்த விஷயங்களை கல் கையாள்கின்ற போது கூட எனக்கு அது சம்மந்தமாக உண்மையாகவே நம்பி கேட்டு போகின்றது இப்போது இருக்கிற மனநிலையில் வந்து இந்த சுகா இப்படிப்பட்ட ஒரு சீரழிந்த சுகாதார கட்டமைப்புக்கு கீழே ஒரு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டராக என்னால் செவை பண்ண இயலுமா என்னோட என்ன அதாவது நான் என்ன விஷயம் செய்தால் கூட அதை இவர்கள் இப்படியாவது ஏதோ ஒரு வழியில் மாற்ற தான் போகிறார்கள் அடைக்கத்தான் போகிறார்கள் அப்போ இந்த சமூக மாற்றத்தை கொண்டு வர வேணும் என்றால் சுகாதாரத்துறையிலிருந்து செய்து கொண்டு வர முடியுமான்றது எனக்கு ஒரு மிகப்பெரிய டவுட்டாக தான் இருக்கிறது பார்ப்போம் இதுவரை எனக்கு க கடிதங்கள் ஒன்றும் தரவில்லை தருவார்களா பார்ப்போம் என்னை பற்றி கூடாமல் கூட இதில் வந்து பார்த்து கொண்டிருக்கிறார் அவருடைய என்ன பேர் அவருடைய நீலக்கடல் ஷர்ட் எங்களுடைய எங்களுடைய காரநகர் வைத்தியர் வந்து என்னை பற்றி கூடாமல் எழுதுவார் ஆனால் வந்து பார்த்து எதிரிகளை கூட வந்து பார்க்க செய்யும் அளவுக்கு நான் இருக்கிறேன் என்றால் எனக்கு சந்தோஷம் உங்களுடைய பேரும் எனக்கு ஞாபகம் வரவில்லை பேர் ஞாபகம் வராத வரைக்கும் உங்களுக்கும் சந்தோஷம் நன்றி நல்ல விஷயம் இன்னோ பேர் உங்களுடைய சாவச்சேரி வைத்தியார் சாரி காரநகர் வைத்தியர் புது புதன் முடிவு சொல்லாடி இவரை எனக்கு முடிவு சொ முடிவு சொல்ல போவதற்கு சான்ஸ் இல்லை நான் முடிவெடுத்து விட்டேன் மெடிக்கல் ஆஃபீஸராக தந்தால் நான் போய் பேர் ரெஜிஸ்டர் பண்ணி போட்டு லீவில் நிற்பேன் நான் சாவச்சேரி பெறுவேன் ஜாழ்பானம் போவேன் மக்களை சந்திப்பேன் அது என்ன லீவ் எடுக்கிறது என்னுடைய உரிமை லீவ் அக்செப்ட் பண்ணப்படாட்டி நோப்பையில் போவோம் அதுக்கப்புறம் இவர் என்னுடைய டிபார்ட்மெண்ட் இன்கொரி என்று சொல்லி பொய் பொய்யான விஷயங்கள் எல்லாம் எழுதி எழுதி டிபார்ட்மெண்ட் இன்கொரி நடத்த வந்து எனக்கு மட்டும் நடத்த முடியாது அந்த இருபத்தஞ்சு டாக்டர்ஸுக்கும் ஆர்டி பிடி எல்லாேருக்குமே டிபார்ட்மெண்ட் இன்கொயரி செய்யணும் பட் பார்ப்போம் எதிர்காலத்தில் அரசியல் போகும் நோக்கம் உள்ளதா அப்படி போனாலும் மங்கள் சப்போர்ட் கிடைக்கும் அரசியலில் போகும் நோக்கம் ஒன்றதா இல்லை ஆனால் அரசியல் தான் என்னுடைய வாழ்க்கையை நாசமறுத்தது முக்கியமாக ஸ்ரீதரன் ஐயா கூட சொல்லியிருக்கார் ரெண்டு மணி தியானம் என்னோட கதைத்ததா போய் சொல்லிவிட்டு என்னிடம் வந்து கதைக்கவில்லை கஜேந்திரகுமார் எம்பி நீங்கள் ஜோசிக்கலாம் ஏன் டக்ளஸ் ஐயாவை பற்றி வேற ஒன்றும் கதைக்கிறார் என்று இப்பவும் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார் ஐயா அவர் நம்பிக்கை தந்திருக்கிறார் தனக்கு இது சம்பந்தமாக ஏதாவது செய்யலாம் என்று அவர் ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறதால தான் நான் அவர் அவருடைய பேர் பாவிக்கவில்லை அவர் சில நேரம் தோட்டு போகலாம் எல்லா நேரத்திலும் வந்து நாங்கள் கேபினட் மினிஸ்டர் என்றால் வந்து வேற ஒரு மினிஸ்ட்ரிக்குள்ள இருக்கிறார்கள் எங்கள் டாக்டர் சையாண்ட கதையை கேட்பினமோ இல்லாட்டி பொதுமக்களோட குரலாக கேட்பினமோ எனக்கு தெரியாது பட் அவர் இந்த விஷயத்தில் கூட சுமந்திரன் ஐயாவோ சாணக்கியன் ஐயாவோ சிறீதரன் ஐயாவோ மாவை சேனதர் ஐயாவோ விக்னேஸ்வரன் ஐயாவோ கருத்து கூட தெரிவிக்கவும் இல்லை ஒன்றுமே சொல்லவும் இல்லை அப்படி பார்க்கும் போது எனக்கு மூன்று நேரம் கோல் பண்ணி எங்கே இருக்கிறீர்கள் சுகமாக இருக்கிறீர்களா உங்களுடைய பாதுகாப்பு என்ன மாதிரி என்று அவர் சொல்லிக் கொண்டிருப்பது எனக்கு மனதுக்கு ஆறுதலை தருகின்றது அந்த விடயத்தில் நான் அவர் செய்த உதவியை நான் மறக்க மாட்டேன் இதுவரைக்கும் எனக்கு ஒரு எம்பி கோல் பண்ணவும் இல்லை என்னோட கதைக்கவும் இல்லை என்னோட கதைக்காமல் சிறுதிரன் எம்பி அவர்கள் தன்னுடைய பண உதவி செய்வர் ஒருவரிடம் சொல்லியிருக்கிறார் நான் போனேன் ரெண்டு மணித்தாலும் கதைத்தேன் நான் அவரிடம் சொல்லி பார்த்தேன் அவர் கேட்கவில்லை என்று இதெல்லாம் சுற்றமான பொய் இப்படி எல்லாம் செய்யக்கூடாது உங்களை அரசியல்வாதிகளை நம்பித்தான் பொதுமக்கள் உங்களுக்கு வாக்கு போடுகிறார்கள் அந்த வாக்குகளை வைத்துக்கொண்டு நீங்கள் பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்புவதும் பிள்ளைகளை படிப்பிப்பதும் அவர்களுக்கு எதிர்காலத்தை அப்பதை மட்டும் தான் செய்து கொண்டு நான் என்னுடைய மனைவி பிள்ளைகளையோ இல்லாட்டி என்னுடைய எதிர்காலத்தையோ என்னுடைய தொழிலையோ எல்லாத்தையுமே விட்டு போட்டு தான் பொதுமக்களுடைய இந்த பிரச்சனைக்காக குரல் கொடுத்து நான் நீங்கள் ஒன்றுக்குமே பயப்பட தேவையில்லை அரசியல்வாதிகள் நான் ஒரு நாளுமே வந்து அதாவது நேரடி பொலிட்டிக்ஸில் இறங்கி உங்களுடைய வாக்கு பலங்களை இல்லாமல் போய் செய்ய மாட்டேன் நீங்கள் தாராளமாக செய்கின்ற உங்களுடைய அரசியலை கொண்டே இருக்கலாம் ஒரு பிரச்சனையும் இல்லை நான் நானாகவே இருந்து போய் போய்விடுவேன் அதுதான் என்னுடைய டக்ளஸ் செய்யாத ஊழல்களா இவற்றையும் வெளிக்கொண்டு வர முயற்சி செய்வீர்களா அண்ணா கவிதா கனகரட்னம் கவிதா அப்படி பார்த்தால் நாங்கள் எல்லாரையும் நோக்கியுமே கையை நிறுத்த வேண்டியிருக்கும் இந்த நேரம் கவிதா கனகரட்னம் அப்படி செய்யும்போது கவிதா நீங்கள் செய்த உங்களுடைய ஊடலையும் கதைக்கலாம் அப்படி பார்த்தால் டக்ளஸ் ஐயா பள்ளியான விஷயங்களை விட்டிருந்தால் நீங்கள் அது பொது வழியில் எழுதுங்கள் உங்களுக்கு துணி இருந்தால் எழுதுங்கள் எனக்கு தெரிந்த எனக்கு தெரியவில்லை நீங்கள் சொல்லுகின்ற போது பத்து வருடங்கள் பதினைந்து வருடங்களுக்கு முன் நடந்ததை திரும்ப திரும்ப எழுதுவதால் பிரியோசனம் இல்லை இப்போது ஏதாவது டக்ளஸ் ஐயாவா இருக்கலாம் கஜேந்திர நம்பியா இருக்கலாம் கஜேந்திர கஜேந்திரகுமார் இருக்கலாம் ஏதோ ஆறு கோடி ஒதுக்கி இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள் அதை பாவிக்க பயன்படுத்தக்கூடிய மண்டை வளம் யாராவது அரசியல்வாதிகளும் அதை பாவிக்கக்கூடிய மண்டை வளம் யாராவது இருக்கிறதா அரசியல்வாதிகள் நான் மற்ற பொது நிலத்தோடு அதில் அவர் பார்ப்பது இதில் எனக்கு ஒரு கொஞ்சம் காசு இங்கே எடுக்கலாம் என்னுடைய தம்பிக்கு எப்படி பில்டிங்கை கட்ட கொடுக்கலாம் என்று என்னுடைய சகோதரர்களோட இதில் வந்து தான் கொமெண்ட் பண்ணி நான் கதைத்து கொண்டிருக்கிறேன் அவர்களுடைய ஃபோன்கள் கூட நான் ஆன்சர் பண்ணுவதில்லை அதில் இருந்து உங்களுக்கு விளங்கியிருக்கும் நான் ஒரு தனிக்கட்டையாக இயங்கி கொண்டு இருக்கிறேன் என்று இப்போது கூட தனியாகத்தான் இருக்கிறேன் காரில் வேறு யாரும் இல்லை தனியாகத்தான் இருக்கிறேன் நான் எப்போவுமே தனியாகத்தான் இருப்பேன் எனக்கு இவர்கள் சுட்டு கொண்டாலும் பரவாயில்லை ஒரு நாள் தானே சுடுவர்களை தயவு செய்து தலையில் சுடுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் கைகளில் சுட்டால் கால்களில் சுட்டால் நோக்கும் மருந்து கட்ட வேணும் எனக்கு அதுக்கெல்லாம் பயம் அதனால் தலையில் சுடுமாறு உங்களுடன் புண்ணிய அதாவது ஒரு ஒரு சூட்டில் தலையில் சுட்டு அல்லது நெஞ்சில் சுட்டு என்னை கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் உம் இருபத்தைந்தாம் தேதி இன்னும் ஒரு வைத்தியர் தனது உள்ளக்குமுறை வெளிப்படுத்துவார் அதுக்காக எதுக்காக இருபத்தைந்தாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணணும் பாதுகாப்பில் கவனம் செலுத்தவும் அர்ச்சனா டேக் கேர் ஆஃப் யூர் செல் யூ ஆர் ரியல் ஹீரோ டமிழ் பீப்புள்லாம் வழி இருக்கொண்டிருக்கேன் நல்லூர் ஆலயத்தை நீங்கள் உண்ணாவிரும்ப அடிப்படை குறிக்கோள் என்ன நான் நினைத்தேன் இவர்களுக்கு எதிராக அப்படியான ஒரு வேலையை செய்தாவது இன்டர்நேஷ்னல் வியூஸ் அதாவது வந்து வெளிநாட்டு ஹூ அண்ட் ஹியூமன் இந்த இதில் கூட எடுக்கலாமா என்று யோசித்தேன் நானால் ஏற்கனவே ஒரு ஒருவரை கொன்றவர்கள் அதனால் அதனுடைய கடைசி ஆயுதம் அதை நான் பாவிக்கிற நேரத்தில் பாவிப்பேன் யூடியூப் சேனலை வடிவாக பண்ணுங்கள் நிறைய பா சம்பாதிக்கலாம் டோன் வரி அப்போ சம்பாதிக்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்குது யூடியூப்லாம் செய்ய ஒவ்வொரு ஒவ்வொருவரும் யூடியூப் செய்வார்களும் கூட நான் சொல்லியிருக்கிறேன் சாப்பிடாம யூடியூப் கொடுத்துருக்கிறேன் நீங்கள் உங்களுடைய லைக்ஸ் கூடினால் விது டாட்டை கூட நான் தெரியும் நான் நான் சாப்பிடாம இருந்து யூடியூப் கொடுத்துருக்கேன் உங்களுடைய அறிவு என்னுடைய என்னை பிரமிக்க வைக்கின்றது இப்போதைக்கு அவ்வளவுதான் வேற ஒன்றும் இல்லை என்றால் நாங்கள் அடுத்த லைவில் சந்திப்போம் மினிஸ்ட்ரியில் தான் இருக்கிறேன் வந்து விடிய இருந்து இப்போது நேரம் சரியாக நாலு இருபத்தாறு இப்படி தூங்கி தூங்கி தான் இந்த சிஸ்டத்தில் எனக்கு நனங்கிய போவது எனக்கு லெட்டர் தருவீர்களா தரமாட்டீர்களா அண்டு கேஜி கெஞ்சிக்கின்ற இந்த சிஸ்டத்தில் இருந்து கொண்டு வேலை செய்வதை எனக்கு எனக்கு தெரியவில்லை ஸ்ரீலங்காவை யாராவது காப்பாற்றுவா இருந்தால் அதுக்குரிய வழிகள் எனக்கு விளங்கவில்லை நடக்கின்றது பார்ப்போம் ஏன் நீங்கள் சாக வேண்டும் ஊழல் புரிந்தவர்கள் தான் சாக வேண்டும் எங்கென்ற இந்த நாட்டில் அது நடக்காது பார்ப்போம் அது கடைசி ஆயுதம் நான் அதை உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கப் போகிற ஆயுதம் அல்ல இதனுடைய கடைசி ஆயுதம் பார்ப்போம் எப்போ உண்ணாவிரதம் நீங்கள் கேட்குறது படி பார்த்தால் இப்போவே சாகாண்டு கேட்பீர்கள் போடுறதுக்கு நீங்கள் ஜெஃப்னா துவா துவாரகன் நீங்கள் சொன்ன சொன்னீர்கள் என்றால் இப்போது சா சாகிறது கூட நான் ரெடியாக இருக்கிறேன் உங்களுக்கு இன்னொரு ஒரு ஆள் வந்து இந்த என்னுடைய போராட்டத்தை முன்னெடுப்பாராக இருந்தால் நான் இப்போது கூட சாகிறதுக்கு ரெடியாக இருக்கேன் ஆம் மகாஜாதுணிகள் இருக்கிறீங்கள் சாதாரண குடிமான் ஒருவன் வந்து வந்து இந்த பிரச்சனை எடுத்தால் வேலை போவோம் என்று வேலை போவதற்காக நான் இங்கே பயப்படவில்லை நான் என்னுடைய நாலாவது ஃபோர்த் இயரில் கூட என்னுடைய மெடிக்கல் மெடிசின் போனால் பரவாயில்லை என்று கூட நியாயம் சதைத்திருக்கிறேன் அப்போது கூட கீதாஞ்சலி சத்யதாஸ் உட்பட அவர்களுடைய எங்களுடைய சிவ டாக்டர் சிவபாலன் ப்ரொஃபஸர் சிவபாலன் உட்பட என்னுடைய ஃபோர்த் இயர் கூட என்னுடைய ஒரு வருடத்தில் நான் கதைத்தேன் என்பதற்காக பழி வாங்கினார்கள் நான் அதை மறந்து விட்டேன் இப்போது என்னுடைய முகத்தில் கலைப்பு தெரிகிறன்னு யார் வெளியிருக்கிறான் தேங்க்யூ நடா பிரேம் அப்படி இல்லையா அப்பூ நான் இப்போ நல்லா தான் இருக்கிறேன் ஏன் விஷம் வைக்க வாண்டு கேட்கிறீர்கள் யாரோ அர்ஜுனா தலைக்கொடை த தற்கொலை படையாண்டு ஏதோ பூசா ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க நீங்கள் என்ன திட்டமிட்டு செய்திருக்கிறீர்களோன்ற கூட எனக்கு சந்தேகம் இருக்கிறது அந்த அர்ஜுனா தற்கொலை படையான் இருக்கிற ஃபேஸ்புக்கை தேவை செய்து உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் என்னென்னு சொல்வது ரிப்போர்ட் பண்ணவும் ஃப்ரெஷ் என்ஜியோ யோன் சேஃப்டி அண்ட் ப்ரொடக்ஷன் தென் ஒர்க் டுவெர்ஸ் என்ஜிங்ஸி சிஸ்டம் உங்களை ப படித்தவன் என்றவனுக்கு எங்கள் பதில் இந்த பாடல் உங்களை பைத்தியமன்றவனுக்கு எங்கள் பதில் இந்த பாடல் நன்றி அண்ணா நன்றி யாரோ யாரோ தெரியாது யாரோ அந்த பாடலை இயற்றி பாடியிருப்பீர்கள் உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் போலீஸ் நீதிமன்ற விவரங்கள் இன்றைய உள்ளது யாழ்ப்பாணத்தில் உள்ள மனிதாபிமானம் உள்ள சட்டத்திறன்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து விட்டார்கள் அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் ஹேட்யூ லஞ்சு கேட்டீங்கன்னா சுதர்சன சுயிர்த்தா இன்னும் சாப்பிடவில்லை நாலரை ஆகிறது விடிய காலமில் இருந்தே வந்திருக்கிறேன் கடிதம் தருவார்கள் என்று நாங்கள் ஒரு காலத்தில் கடிதம் கொடுப்பது தான் எங்களுடைய எங்களுடைய அன்பை சொலுத்துவதற்குரிய கா லவ் என்றதுக்குரிய வடிதம் வந்து லவ் லெட்டரை வெயிட் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன் ஓகே டூ யூ ஈட் லஞ்ச கேட்டுக்கேன் யூ ஹேட்யூ லஞ்ச இன்னும் இல்லை இன்னும் சாப்பிடவில்லை என்னோட படித்தவர்கள் எல்லாம் வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள் சந்தோஷம் கூட எல்லாம் எழுதுகிறீர்கள் நீங்கள் எங்களை பொறுத்த வரையில் கடவுள் என்று இருந்தால் நான் செத்தாப்புறது தான் கடவுளாக கடவுளாக வரலாம் அது வரைக்கும் வெயிட் பண்ணவும் இன்றைக்கு நடக்குதோ நடக்க நடக்குதோ தலையில் சுட யாராவது உங்களுடைய பார்த்து கொண்டிருந்தால் என்னுடைய சுடுவாக்கு பிளான் பண்ணி கூட பார்த்து கொண்டிருந்தால் தயவுசெய்து தலையில் சுடுங்கள் புண்ணியம் கிடைக்கும் நானாகவே தலையை தருகிறேன் ஏன் சாகனம் குடும்பம் பாவம்ன்னா அப்படி ஜோதிச்சிருந்தால் நாற்பத்தி நாலாயிரம் பேர் செத்துருக்க மாட்டாங்க நாற்பத்தி நாலாயிரத்தை உண்டா வந்து நீங்கள் என்ன கல்குலேட் பண்ணுறது எனக்கு சந்தோஷம் வணக்கம் டாக்டர் அர்ச்சனா இன்று இலவச சத்திரணி ஆம் செலஸ்டின் அண்ணா வந்திருக்கிறது வந்து உண்மையாண்டு கேட்டுக்கிறீர்கள் இது முற்றிலும் உண்மை நல்லா சாப்பிடுங்க அப்புறம் லைஃப் வாங்கும் ரைட் நான் மினிஸ்ட்ரிக்கு திருப்பி போகிறேன் இதற்காக சாப்பாடு ஐ மீன் கடிதம் தருவார்கள் எனக்கு தெரியவில்லை அடுத்த ஒன்றுக்கு வரப்போகிறேன் நான் அதை தனிக்க தனியாக சிங்களத்திலே சொல்ல போகின்றேன் அதனால் அந்த லை இந்த லைவை முடித்து விட்டு நான் அடுத்த லைவுக்கு வருகிறேன் அந்த சிரிப்பு போகணும் டாக்டர் தேங்க் யூ டா தேங்க் யூ ஓகே என்னுடைய அந்த கபிலா டிவி ப்ரோக்ராமை பார்த்து என்னுடைய மெனனோ என்று சொன்னார்கள் அதை மிச்ச டிவி பார்த்த போது மெரனோ அடைந்து விட்டார்கள் என்றே ஒரு கவலையாக இருக்கிறது அவர்களுடன் நாங்கள் மீண்டும் கதை இன்று கூட நான் எங்களுடைய மினிஸ்ட்ரியில் எங்களுடைய முக்கியமான ஒரு சீனியர் அண்ணாவை சந்தித்து அவர் மே என்னுடைய அண்ணாக்களில் ஒருவர் மாதிரி அவர் சொன்ன விஷயம் இந்த விஷயத்தை நிப்பாடுவோம் அப்படின்னு சொல்லி அப்பவும் நான் சொன்னேன் அண்ணா இப்போது கூட உள்ளத்தை நிப்பாட்டி ஜாபான் சாவாச்சி வைத்தியசாலை இயங்க நிலைமை கொண்டு யாழ்ப்பாணத்தில் வாபஸ் பண்ணிக்கொள்ளலாம் போடுகின்ற வழக்களை வாபஸ் பண்ணிக்கொள்ளலாம் என்று கூட கேட்டு பார்த்தேன் தான் என்று சொன்னார் முக்கியமாக செக்ரட்டரி அவர்கள் நான் போதனா வைத்தியசாலைக்கு போவதற்குரிய கடிதங்களை எழுதியிருந்த போது அதை பெனாபடி எடுத்து ஒழித்தது வந்து மன்னிக்க முடியாத குற்றம் அது தான் மேலே மீட்டிங் நடந்து கொண்டிருக்கிறது நான் கீழே